ஓம் சாந்தி. 23/8/2024. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் இந்த பூமிக்கு வந்து நமக்கு ராஜயோகத்தை கற்பித்திருக்கின்றார். ராஜயோகம் என்றாலே ஆத்மீக சுரூபத்தில் நிலைத்திருந்து பரம்பிதா பரமாத்மாவிடம் நம்முடைய புத்தியின் தொடர்பை இணைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ராஜயோகத்தின் மூலமாகத்தான் ஆத்மா தூய்மை அடைகின்றது. இந்த ராஜயோகத்தின் மூலம் 2500 ஆண்டுகள் நாம் சுகம் நிறைந்தவர்களாக இருப்போம். துக்கத்தின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. இந்த ராஜயோகத்தின் மூலமாக சர்வ சக்திவானிடமிருந்து சக்திகளை நாம் பெற முடியும். இந்த ராஜயோகத்தின் மூலமாக விகாரத்தின் மீது வெற்றி கொள்வதற்கான சக்திகள் கிடைக்கும். அனைத்து குணங்களையும் தாரணை செய்து கொள்வதற்கான அனைத்து சக்திகளும் நமக்கு கிடைத்துவிடும். பரமசுகத்தை அனுபவம் செய்வோம். தடைகளற்றவர்களாக இருப்போம். விக்ன விநாசக் என்ற சோமானில் நிலைத்திருப்போம். நாம் வெற்றியடையக்கூடிய யோகியாக இருக்க வேண்டும். பாபாவின் அழகான மகா வாக்கியம் இருக்கின்றது. அது என்னவென்றால், நடந்தாலும் திரிந்தாலும் கர்மங்களை செய்தாலும் யோக யுக்தி நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் மிகப்பெரிய விஷயமாகும். அதாவது மனம் புத்திக்கு கடிவாளமாகும். யோகத்தை பற்றி நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். யோக யுக்தி ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும். யோகத்தின் சார்ட்டை அதிகரிக்க வேண்டும். அழகான பிளான், அதாவது அழகான திட்டத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். யோகம் உறுதியாக இருந்தால் ஸ்திதியும் நிலையாக இருக்கும். அழிவற்ற பிராமணனாக இருப்போம். மாயாவை வெற்றியடைய முடியும். மாயாஜீத்தாக இருப்போம். யோகம் குறைவாக இருந்தால் மனோநிலை மேலும் கீழும் அசைந்து கொண்டே இருக்கும். உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியாது. அனைவருக்கும் தடைகள் வருகின்றது. அதிகமான தடைகளை அனைவரும் அனுபவம் செய்கின்றார்கள். ஏனென்றால் அனைத்து ஆத்மாக்களும் தங்களுடைய கணக்கு வழக்குகளை முடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில குழந்தைகள் பாபாவின் கரங்களை விட்டு சென்று விடுகின்றார்கள். புது குழந்தைகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் சென்றால் இருவர் அல்லது மூன்று பேர் வருகின்றார்கள். ஏன் பாபாவின் கரங்களை விட்டுவிட்டு வெளியில் செல்கின்றார்கள் என்றால் யோகம் குறைவாக இருப்பதுதான் காரணமாகும். விகர்மங்கள் மற்றும் விகார வாசனைகள் மிகவும் போர்ஸாக அவர்கள் முன்னால் வருகின்றது. அவர்களால் அதை எதிர்கொள்ள முடிவதில்லை. வெற்றியடைய முடியவில்லை என்றால் தோல்வியடைந்து பின்னால் சென்று விடுகின்றார்கள். பாபாவின் கரங்களை விட்டு சென்று விடுகின்றார்கள். பிறகு ஏதாவது ஒரு குறை கூறுகின்றார்கள். ஆகவே நாம் யோகத்தில் பர்ஃபெக்டாக இருக்க வேண்டும். யோகத்தில் பர்ஃபெக்டாக இருப்பதால் நமக்குத்தான் மிகுந்த நன்மை. யோகம் என்றால் பகவானின் அருகாமையில் செல்வதாகும். எந்த அளவிற்கு யோகம் அதிகரிக்கின்றதோ அந்த அளவிற்கு நம்முடைய பதவியும் உயர்வாக இருக்கும்.
ஒரு சிலர் இப்படி நினைக்கின்றார்கள், எந்த பதவி கிடைத்தாலும் பரவாயில்லை, ஏதோ சுகம் கிடைத்தால் போதும் என்று நினைத்துக் கொள்கின்றார்கள். பரவாயில்லை, சுகமாக இருப்பீர்கள், ஆனால் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. சிறிய காரியங்களை செய்தாலும் உயர்ந்த பதவியை அடையலாம். ஆனால் இதை பற்றிய கவனக்குறைவு பிராமணர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அரைக்கல்பம் உயர்ந்த நிலையை அடைவதற்காக நாம் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். முழு கல்பத்திற்கான மனோநிலையை உருவாக்கிக் கொள்கின்றோம். அதற்கான விதையை விதைக்கின்றோம். நாம் பலவீனமாக இருந்தால், புண்ணிய கணக்கை சேமிக்கவில்லை என்றால் துவாபரயுகத்திலிருந்து கலியுகம் வரை அதிகமான கஷ்டத்தை அனுபவம் செய்ய வேண்டி வரும். பற்றாக்குறையுடன் இருப்போம். ஒரு விஷயத்தை சிந்தித்து பாருங்கள். துவாபரயுகத்திலிருந்து இவர் ராஜா, இவர் மந்திரி, இவர் சிறியவர் பெரியவர் என்ற ஞானம் நமக்கு இருக்கும். இவர்கள் பணக்காரர்கள், நாம் ஏழை என்ற ஸ்மிருதியும் இருக்கும். நாம் இவ்வளவு கஷ்டப்படுகின்றோம், அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற மன உளைச்சலும் இருக்கும். அதிக முயற்சி செய்ய வேண்டி வரும், கடினமாக இருக்கும். முழு கல்பத்திலும் நாம் சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும், சகஜமாக வெற்றி அடைய வேண்டும். அதிகமான முயற்சிகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. சகஜமாக வெற்றி அடைய வேண்டும். புத்தியும் சிரேஷ்டமாக இருக்க வேண்டும். சகஜமாக அனைத்தும் கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வரதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அனைத்தும் சகஜமாக கிடைக்க வேண்டும். அதற்காக இப்பொழுது மிகுந்த யோக யுக்தி நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய மனம் எங்கு அலைந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் சோதிக்க வேண்டும். புத்தியில் அதிகமான அசுத்தங்கள் இருந்தால் அதை அகற்ற வேண்டும். அதிகமான அசுத்தம் புத்தியில் இருந்தால் யோகம் நிலைத்திருக்காது. பிறருடைய விஷயங்களை கேட்பதில் அதிக ஆர்வம் இருந்தால் யோகத்தில் முழுமையாக வெற்றியடைய முடியாது. யோகமும் நிலைத்திருக்காது. இம்பியூரிட்டியின் கவர்ச்சி இருந்தால் யோகம் நிலையாக நிலைத்திருக்காது. மோகம், தேகத்தின் கவர்ச்சி, தேக அபிமானம் இது போன்ற விக்காரங்கள் இருந்தால் புத்தியோகம் பாபாவிடம் செல்லாது. புண்ணிய காரியங்களை செய்யவில்லை என்றால் யோகம் லயிக்காது. பார்வையின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக, கேட்பதின் மூலமாக தவறான செயல்களை செய்து கொண்டிருந்தோம் என்றால் யோகம் நிலையாக நிலைத்திருக்காது. நம்மை நாம் சரி செய்து கொண்டே செல்ல வேண்டும். யோகியாக ஆக வேண்டும் என்ற மகான் லட்சியத்தை முன்வைத்து அந்த வழியை நோக்கி செல்ல வேண்டும். யோகி வாழ்க்கையில் பரம ஆனந்தம், பரமசுகம் நிலையாக இருக்கும். பணத்தின் மூலமாகவோ நல்ல உணவின் மூலமாகவோ வெளிப்புற தோற்றத்தில் இருக்கக்கூடிய சாதனங்கள் மூலமாக ஆனந்தம் அல்ல. இதற்கு அப்பாற்பட்டு யோகத்தின் மூலமாக நமக்கு பேரானந்தம் கிடைக்கும். மனம் முழு திருப்தி அடைந்துவிடும். வாழ்க்கை என்ற பயணம் 5000 வருடங்களின் பயணம் சுகம் நிரம்பியதாக இருக்கும். யோகியாக மாறுங்கள். உறுதியான எண்ணம் உள்ளவர்களாக மாறுங்கள். முழு நாளில் எத்தனை மணி நேரம் யோகம் செய்ய வேண்டும் என்ற அட்டவணையை வைத்து குறிக்கோளை முன்வைத்து யோகம் செய்ய வேண்டும். கர்ம யோகியாகவும் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.